இங்க வா, இங்க வா, நீ படுத்து தூங்கு. நீ அவங்கள பார்க்காத.
எப்படி போனை பாக்குது பாருமா.
கண்ணு மூடு, கண்ணு மூடு. கண்ணுங்க பூச்சி.
இது நல்லா மூடும் கண்ணை. ஏ சுஜோ. தெரியுதா? சரி வரியா? சரி வா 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 வா. எந்திரி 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 எந்திரி. ஆ ஆ ஆ எந்திரி. பிடிச்சிட்டு எந்திரி, பிடிச்சிட்டு எந்திரிமா, எந்திரிமா எந்திரிமா எந்திரிமா. ஆச்சோ சரி. எந்திரி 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 எந்திரிக்கிறாரு. எந்திரி எந்திரிமா, எந்திரி சுஜோ, எந்திரி சுஜோ. எந்திரிக்க முடியல சாரால. ம் சுஜுமா, சுஜோ, என்னடி அங்கே திரும்பிட்டேன் பொசுக்குன்னு? தலைவாணியை பிடிச்சி ஸ்டிக்கரை பிடிச்சி நக்கிட்டு இருக்கு.
சரி, நான் என்னமோ உன்னை கேட்க.